Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். என்னது என் உடம்பு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா? அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ கட்ட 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 நாட்டு கட்ட அந்த பாட்டில் வரக்கூடிய நம்ம நடிகை கிரண் தாங்க. என்னங்க சொல்ல வரீங்க அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. சமீபத்தில் ஒரு தனியார் நிகழ்ச்சியில், தனியார் டிவி சேனலோட நிகழ்ச்சியில் அவங்களும் நம்ம நடிகை ஷக்கீலா இருக்காங்க பாருங்க, ரெண்டு பேரும் அந்த நிகழ்ச்சியில் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. கொஞ்ச நாள்லேயே அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற நம்ம கிரண் கோவாக்கு போயிட்டாங்க. அங்கே போய் இருந்துட்டு அவங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வலைத்தளங்களில் வந்து நிறைய அவங்க பற்றின புகைப்படங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம ஷக்கீலா வந்து என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா அப்படின்னு கேட்டதுக்கு, இது என் உடம்பு நான் காட்டுறேன், அதை பற்றி உங்கள் எல்லாருக்கும் என்ன கவலை அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல், எதுக்கு நான் வந்து பிகினி ட்ரெஸ்ஸில் வந்தால் நீங்கள் எல்லாரும் என்னைய வந்து தப்பான பொண்ணுன்னு நினைப்பீங்களா? உங்கள் எல்லாருக்கும் வேறு வேலையே இல்லையா? நீங்கள் எல்லாம் உங்கள் வேலையை பார்க்கலாமே, இதெல்லாம் என்னைய பற்றி அப்படி எழுதுறீங்க இப்படி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விக்கு ஒரு பதிலையும் கண்ணீரோட கண்ணில் கண்ணீர் இருந்த மாதிரிக்கே சொல்லியிருக்கிறாங்களாம். அட யாருக்கிட்ட என்ன எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியாதாம்மா? நீங்கள் ஷக்கீலா கிட்ட இப்படி சொல்லலாமா? அவங்க எவ்வளோ விஷயத்துலையும் உங்களோட அனுபவத்தில் சிறந்த ஆள் அப்படின்னு நம்ம ரசிகர்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பங்க அப்படின்னு நம்ம கிரண் சொன்ன அந்த கருத்தில் ஒரு உண்மை இருக்கிற மாதிரி நமக்கு கொஞ்சம் தெரியலாம்ங்க.